ஒரு அரிய விழா இன்றைக்கு காரைக்குடியில் அரங்கேறி இருக்கிறது. யாரை எதற்கு எதை வைத்து செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கிற ஆற்றலும் திறமையும் மேனாள் நிதியமைச்சருக்கு உண்டு. அதனால்தான் தமிழ்நாடு முதலமைச்சரை காரைக்குடிக்கு வரவழைத்து தாயின் பெயரில் பனிரெண்டு கோடி ரூபாய் ஒரு நூலக கட்டிடத்தை கட்டி அந்த நூலகத்திற்கு கூட வளர்தமிழ் நூலகம் என்று பெயர் சூட்டியிருக்கிறார் என்று சொன்னால் தமிழை காக்கிற ஆளுமை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு உண்டு என்பதை இந்த விழா நிரூபித்து காட்டியிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் உயர்கல்வியில் எண்ணற்ற பல பணிகளை சிறப்பாக இன்னும் சிறப்பாக செய்து வருகிறார். உள்ளபடியே சொல்ல வேண்டுமேனால் நூலகத்தினுடைய பயன்பாட்டை தமிழக அரசு செய்வதை போல் எந்த மாநிலமும் மேற்கொள்ளப்படவில்லை. அறிஞர் அண்ணாவினுடைய நூற்றாண்டு விழா நூலகம் தலைநகர் சென்னையில் அன்பு தலைவர் கலைஞர் கட்டினார். ஆட்சி மாறியது. அந்த நூலகம் திருமணக்கூடமாக மாற்றப்படும் என்று அரசாணை பிறப்பித்தார்கள். ஆட்சி அதிகாரத்தில் இல்லை நம்முடைய முதலமைச்சர். ஆனாலும் ஆட்சி இல்லாத போதும் அண்ணா நூற்றாண்டு விழா நூலகத்தை நிலைநிறுத்தி கட்டி காத்த பெருமை நம்முடைய முதலமைச்சருக்கு உண்டு. விழாவில் சொல்லுவது, ஆட்சியில் இருந்தபோது கலைஞர் கட்டினார், ஆட்சி இல்லாத போதும் போராடி அண்ணா நூற்றாண்டு விழாவை பாதுகாத்த பெருமை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு உண்டு என்பதுதான். இன்றைக்கு அமர்ந்திருக்கிற நம்முடைய மாணவ செல்வங்கள், இந்தியாவில் உயர்கல்வியில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. அதற்கு எல்லா நிலையிலும் துணை நிற்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். மருத்துவமும் கல்வியும் இரண்டு கண்கள். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு நாம் பாராட்டி போற்றிக் கொண்டிருக்கிறோம். ஒரே செய்தி, இன்று காலை காரைக்குடியில் அரசினர் கல்லூரிக்கு சென்றேன். முதல்வரை சந்தித்து மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு என்று கேட்டேன். நாலாயிரத்தி ஐநூறு. மாணவர்கள் எவ்வளவு, மாணவிகள் எவ்வளவு என்று கேட்டேன். மாணவிகளுடைய எண்ணிக்கை மூவாயிரத்தி ஐநூறு, மாணவர்கள் எண்ணிக்கை வெறும் தொள்ளாயிரம். மூவாயிரத்தி ஐநூறு எங்கே, தொள்ளாயிரம் எங்கே? எனவே முதல்வர் அவர்களே, தந்தை பெரியாரினுடைய பெண் கொள்கையை டாக்டர் கலைஞர் கட்டி காத்தார். அதை நீங்கள் நிலைநிறுத்துகிற பெருமையை இந்த காரைக்குடியில் இருக்கக்கூடிய கல்லூரியில் கண்டேன். இன்றைக்கு தி இந்து பத்திரிகை ஒரு தலையங்கம் எழுதியிருக்கிறது. தலை நிமிரும் தமிழகம், மருத்துவ மகப்பேறில் இறப்பு குறைவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு வரை ஒரு லட்சம் பேர் பிரசவம் செய்தால் முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் இறந்திருக்கிறார்கள். இருபது ஆண்டு கழித்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த இறப்பு சதவிகிதம் ஒரு லட்சம் பேருக்கு நூத்தி ஐம்பத்தி நாலு பேர். அரங்கில் குழுமியிருக்கிற தோழர்களே, மேலாள் அமைச்சர் தாயை பற்றி பேசும்போது குரல் தழுதழுத்தது. தாய் என்றால் எல்லோருக்கும் திருக்கோயில். அந்த தாயின் இறப்பை, மகப்பேறு இறப்பை கட்டுப்படுத்துகிற தாயுமானவராக இருக்கிற நம் தளபதி அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொண்ணூத்தி எட்டில் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு, இருநூத்தி பதினெட்டில் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வெறும் நாற்பத்தைந்து பேர் மட்டும்தான் இறப்பு சதவீதம் குறைந்திருக்கிறது. அதையும் ஒற்றை இலக்கத்தில் கொண்டு வர முயற்சிக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். எனவே தாய்க்கும் தாய்க்கும் தாயமானவராக இருக்கிற எங்கள் தமிழக முதல்வரே, உடல் நலம் பெற்று பெரியாரின் வயதை, பேரறிஞர் அண்ணாவின் வயதை, டாக்டர் கலைஞரின் வயதை ஒட்டுமொத்த வயதாக நீங்கள் ஏற்றி எங்களை வழிநடத்த வேண்டும் வேண்டும் என பலத்த கரவொலி எழுப்பி பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்த இணைவேந்தர் மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகை அவர்களுக்கு நன்றி.